Welcome to Face Mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இங்கே தென் மாவட்டம் சேர்ந்தவங்கலாம் எல்லாருமே ஓர் அணியாக இணையிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம், டிடி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட வழக்கை தூசி தட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு டெல்லிக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காரு. குறிப்பிட்ட கர்நாடகாவோட ஒரு வழக்கும் அதே மாதிரி டெண்டர் முறைகேடும் பார்த்தீங்கன்னா தூசி தட்டி எடுங்கன்னு சொல்லிட்டு இதே நெருக்கடி டிடி தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது கொடுத்தாரு. ஸோ அதே பாணியில் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா பாஜகலையும் அதிமுகலையும் பார்த்தீங்கன்னா இந்த சமூக மோதல், அதாவது அதிமுகவில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் வந்து தலைமையில் இருக்காங்க. அதே மாதிரி பாஜகலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ then மாவட்டங்களில் இருக்கவங்கள புறக்கணிக்கிறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக அதிமுகவில் சொல்லிட்டு இருந்தாங்க ஓபிஎஸ் சசிகலா டிடி தானே நீக்கும் போது, இப்போ பாஜகலையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க திருச்சி சூர்யாவை நீக்கும் போது. ஸோ இது மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதே மாதிரி பொன்னையன் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு நடந்த ட்ரீட்மெண்ட்லலாம் ஒரு சில விஷயங்களில் பேட்டி கொடுத்துருக்காரு. அம்மா ஜூஸ் சாப்பிட்ட மாதிரின்றது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி நிறையா வளர்ந்துருச்சு, இது அவங்களே கிடையான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் எடுத்து வச்சிருந்தாரு. ஸோ இதெல்லாம் தொண்டர்கள் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியை வந்து காலில் வந்து தான் முதலமைச்சர் ஆனார் சசிகலா காலில். இப்போ காலையிலே உழுகலாம் நான் எம்எல்ஏ காலாலாம் முதலமைச்சரானேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து அதிமுகவில் கொதிப்படைய வச்சிருக்கு. நிரந்தர போச்சர் அம்மா தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மனம் மனமாற பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு தான் கையெழுத்து போட்டாங்க. இப்போ அம்மாவே அந்த பதவியில தூக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அமர்ந்தது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக்.